Hello friends and welcome to World Cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். என்னடா வாழ்க்கை இது, தினம் தினம் பணத்துக்காக ஓட வேண்டியதா இருக்கு. பணம் சம்பாதிக்கிறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? நான் படுற கஷ்டங்களை வார்த்தைகளால சொல்ல முடியாது. என்னடா உனக்கு பெரிய கஷ்டம், எனக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கு தெரியுமா? தினம் தினம் ஒரு எந்திரம் மாதிரி வேலை செஞ்சு சம்பாரிச்சு குடும்பத்தை காப்பாத்துறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? இப்படிலாம் நம்ம எல்லாருமே நம்ம வாழ்க்கையை கரிச்சு கொட்டிட்டு இருப்போம். ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நீங்க இந்த வீடியோவை ஒரு ஸ்மார்ட் போன்ல பாக்குறீங்க. அந்த போன்ல ஒரு இன்டர்நெட் பேக்கேஜ் போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் உங்களால அந்த வீடியோவை பாக்குறதுக்கு நேரம் செலவழிக்க முடியுது. இந்த அளவுக்கு ஒரு பிரிவிலேஜான லைஃப் இந்த உலகத்துல எத்தனை பேருக்கு அமைஞ்சிருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? இப்படி கஷ்டம் கஷ்டம்னு புலம்பி தள்ளுறவங்க கண்டிப்பா இந்த வீடியோவை பாருங்க. ஏன்னா அப்படியான ஒரு இன்ஸ்பிரேஷன் ஸ்டோரி கொண்ட படம் தான் இது. படத்தை முழுசா ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா தான் இந்த மூவியோட இன்டென்சிட்டி உங்களுக்கு புரியும். நீங்க என்னோட சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இது போல வித்தியாசமான படங்களை உங்களுக்காக கொடுக்குற எனக்கு கண்டிப்பா உங்களோட லைக்ஸையும் கொடுங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லெக்சர் அடிச்சிட்டான்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க நம்ம படத்துக்குள்ள போலாம். இந்த படத்தோட பேரு டையிங் டு சர்வைவ். இது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சைனீஸ் மொழியில ரிலீஸ் ஆன ஒரு சூப்பரான படங்க. ஓபனிங் சீன்ல சாங்னு ஒருத்தரை காட்டுறாங்க. இவர் தான் படத்தோட ஹீரோ. சாங் ஒரு பார்மசி வச்சு நடத்திட்டு வர்றாரு. அவரே கடை வாங்கி தான் அந்த கடையை நடத்திட்டு வர்றாரு. போதாத குறைக்கு அவரோட கடையில மருந்துங்களாம் சரியா விற்காததுனால கடன் சும்மா அவருக்கு அதிகமாயிட்டே வருதுங்க. தினமும் மத்தியானம் லஞ்ச் டைம்ல டியூமரால பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்க தன்னோட அப்பாவை பாக்குறதுக்காக சாங் போவாரு. சாங் விவாகரத்தான ஒருத்தர். அவரோட ஏழ்மையான நிலைமையினால அவர் ஒய்ஃப் அவரை டிவோர்ஸ் பண்ணிட்டு தன்னோட மகனோட வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு சாங்கோட எக்ஸ் ஒய்ஃப் வாழ்ந்துட்டு வராங்க. அன்னைக்கு சாங் அவரோட அப்பாவுக்கு மருந்து வாங்கிட்டு தான் மகனோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்றாரு. ஈவினிங் மகனை கூட்டிட்டு போறதுக்காக வந்த சாங்கோட எக்ஸ் ஒய்ஃப் சாங் கிட்ட தன்னோட மகனை கூட்டிக்கிட்டு அவங்களோட புது ஹஸ்பண்டோட அடுத்த மாசம் வெளிநாட்டுக்கு போய் செட்டில் ஆக போறதா அவர்கிட்ட சொல்றாங்க. இதை கேட்ட சாங்கோ அந்த விஷயத்தை ஏத்துக்க முடியாம அடுத்த நாள் அந்த லேடியோட லாயர் கிட்ட இதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன்னு சொல்லி சண்டை போடும்போது அந்த லாயரும் சாங்க பார்த்து உன் சம்மதத்தை யாரா கேட்டான்னு சொல்லிட்டு ரொம்ப ரூடா பேசுறான். இதனால கோவமான சாங்கும் அந்த லாயரை அடிக்கலான்னு போகும்போது தவறுதலா அவரோட எக்ஸ் ஒய்ஃப் அடிச்சிடுறாரு. இதனால சாங்க போலீஸ் அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. அதே போலீஸ் ஸ்டேஷன்ல தான் சாங்கோட மச்சான் சாவுன்ற ஒருத்தர் இன்ஸ்பெக்டரா வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவரு சாங் தன்னோட தங்கச்சி அடிச்சதுக்காக என் தங்கச்சி மேல கை வச்சுனா உன்னை கொன்னுடுவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாரு. பாவம் அந்த மனுஷன் என்னதாங்க பண்ணுவாரு. அடுத்த நாள் தான் சாங்கோட வாழ்க்கையே திருப்பி போடுற மாதிரி ஒரு முக்கியமான சம்பவம் நடக்க போகுது. அவரோட கடைக்கு ஷாவின் ஒருத்தர் வராரு. அவர் கடைக்கு வந்த காரணமே சாங்கோட சேர்ந்து பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அப்படி என்னடா பெரிய பிசினஸ்னு பாத்தீங்கன்னா, சைனால கேன்சருக்கான மருந்தோட விலை ரொம்ப அதிகமா இருக்கு. ஆனா நம்ம இந்தியால கேன்சர் மெடிசன் ரொம்ப சீப்பா கிடைக்கிறது தெரிஞ்சுக்கிட்டு இந்தியால இருந்து சைனாக்கு அந்த மருந்துகளை கடத்திட்டு வரது தான் அவங்களோட பிசினஸ் பிளானே. எவ்வளவு விலை வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா, சைனால முப்பதாயிரம் எண் விற்கிற அதே மருந்து இந்தியால வெறும் ரெண்டாயிரம் எண்ணு தாங்க. இந்த பிசினஸ் மட்டும் அவங்க சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டாங்கன்னா அதுல நிறைய லாபம் சம்பாரிச்சு இவங்க பெரிய பணக்காரங்களா ஆயிடலாம்னு பிளான் பண்றாங்க. துரதிருஷ்டவசமா இந்த மாதிரி இல்லீகலா ஸ்மக்லிங் பண்றது ரொம்ப ரிஸ்க்னு அதனால ஜெயிலுக்கே கூட போலான்னு புரிஞ்சுக்கிட்ட சாங்கும் இந்த பிசினஸ் ப்ரொபோசலுக்கு ஒத்துக்காம போயிடுறாரு. இருந்தாலும் ஷோவி சாங்கோட மனசு மாறினா இந்த நம்பருக்கு கால் பண்ண சொல்லி ஒரு போன் நம்பரை கொடுத்துட்டு போறாரு. அதே நேரத்துல சாங்கோட அப்பா அட்மிட் ஆயிருக்க ஹாஸ்பிட்டல்ல காட்டும் போது ஒரு நர்ஸ் அவரோட ரூமை திறக்கிறாங்க. அவங்க அப்பா மயக்க நிலையில கீழே விழுந்து கிடக்குறாரு. இதை உடனே அந்த ஹாஸ்பிட்டல்ல சாங்குக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க சாங்குக்கு அந்த ஹாஸ்பிட்டல்ல இன்னொரு ஒரு அதிர்ச்சியான செய்தியை சொல்றாங்க. அவங்க அப்பாவோட டியூமர் இப்போ ரொம்ப மோசமாயிடுச்சு, உடனடியா சர்ஜரி பண்ணி ஆகணும், அதுக்கு நிறைய பணம் செலவாகணும் சொல்றாங்க. இதனால சாங்கும் உடைஞ்சு போய் வேற வழி இல்லாம ஆபரேஷன் பணத்துக்கு டிஸ்கவுண்ட் தர சொல்லி அந்த டாக்டர் கிட்ட கெஞ்சிறாருங்க. ஆனா அந்த டாக்டரால எந்த உதவியும் செய்ய முடியல. ராத்திரி அந்த ஆபரேஷனுக்கான பணத்தை எப்படி தயார் பண்றதுன்னு சாங் யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்பதான் ஷாவி அவர் கொடுத்த ஆஃபரை பத்தி அவருக்கு தோணுது.
சரி அவருக்கு ஃபோன் பண்ணலாம்னு சொல்லிட்டு சாங்கும் தன்னோட கடைக்கு போறாரு. ஏன்னா அவரோட ஃபோன் நம்பர் அந்த கடைக்குள்ளதான் இருக்கு. கடைக்கு வந்து பார்த்தா அந்த கடையோட ஓனர் அந்த கடையை மூடி வாடகையை கொடுத்துட்டு கடையை திறந்துக்கன்னு அந்த கடையில எழுதி போட்டிருக்கான். இதனால வேற வழி இல்லாத சாங்கும் கடையோட ஜன்னலை உடைச்சு தன்னோட சொந்த கடையிலே திருட மாதிரி பூந்து எப்படியோ ஷாவியோட நம்பரை எடுத்துடுறாரு. சாங்கும் அடுத்த நாள் ஷாவியை போய் மீட் பண்ணும்போது அவர் அந்த கேன்சர் மெடிசனை பத்தியும் அதை எப்படி சைனாக்கு ஸ்மகிள் பண்றது அப்படிங்கிற டீடைல்டு பிளானையும் சாங்குக்கு எக்ஸ்பிளைன் பண்றாரு. பிளான் எல்லாத்தையுமே கேட்டுட்டு சாங்கும் இந்தியாவுக்கு பறந்து வராருங்க. இந்தியாவுக்கு வந்த சாங்கும் அந்த மருந்து கம்பெனியோட ஓனர் மிஸ்டர் கான் அப்படிங்கிறவரை பார்த்து மீட் பண்ணி பேசுறாரு. அவர் கான் கிட்ட பேசுறதுக்காக ஒரு டிரான்ஸ்லேட்டர் வச்சு அவர் வந்ததுக்கான காரணத்தையும் சொல்றாரு. ஆரம்பத்துல கான் அந்த டீலுக்கு சம்மதிக்க யோசிக்கிறாரு. ஏன்னா இந்தியால இருந்து வர மெடிசனை சைனால இருக்கிறவங்கள கன்வின்ஸ் பண்ணி வாங்க வைக்கிறது ரொம்பவே கஷ்டமான காரியம். இருந்தாலும் சாங் ஒரே மாசத்துல நூறு பாட்டில வித்துட்டாருன்னா இந்த டீலுக்கு நான் சம்மதிக்கிறேன்னு சொல்லிட்டு மிஸ்டர் கான் சொல்றாரு. சாங்கும் கானோட டீலுக்கு ஒத்துக்கிட்டு அந்த நூறு பாட்டில வாங்கிட்டு அந்த மருந்தை ஒரு கப்பல்ல ஸ்மகிள் பண்றதுக்காக சில பேருக்கு பணமும் கொடுத்து எப்படியோ சைனாக்கு அந்த மருந்தை கடத்திடுறாருங்க. அந்த மருந்தை பார்த்து சந்தோஷமான ஷூவி கிட்ட சாங், இந்த நூறு பாட்டில நம்ம ஒரு மாசத்துக்குள்ள எப்படியாவது வித்தாகணும், அப்பதான் இந்த டீலை நம்ம பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த நாள் அவங்க ரெண்டு பேருமே அந்த மருந்து பாட்டிலாம் எடுத்துக்கிட்டு கேன்சர் பேஷண்ட் வீடுங்களா தேடி போய் அவங்கள வாங்கிக்க சொல்லி கெஞ்சுறாங்க. ஆனா ஒருத்தர் கூட அந்த மருந்தை வாங்கிக்க மாட்டாங்க. ஏன்னா அது இந்தியால இருந்து வந்த காரணத்துக்காகவே. அன்னைக்கு ராத்திரி ஒரு ரெஸ்டாரண்ட்ல அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஷூவி சாங் கிட்ட எனக்கு சூஹின்னு ஒரு கிளப் டான்சரை தெரியும், அவளோட மகனுக்கு கேன்சர் இருக்குன்னு சொல்லிட்டு சாங்க சூஹியை மீட் பண்றதுக்காக கூட்டிட்டு போறாரு. அந்த கிளப்ல சூஹியை மீட் பண்ற ஷூவியும் அந்த மருந்தை பத்தி சொல்லி அதை வாங்கிக்கிறதுக்கு தன்னோட இடத்துக்கு வர சொல்லி சொல்றாரு. சூஹி அந்த மருந்தை வாங்குறதுக்கு தனியா வரலீங்க, கூடவே கேன்சரால பாதிக்கப்பட்ட தன்னோட நண்பர்களையும் கூட்டிட்டு வந்திருக்காங்க. சாங் அந்த மருந்தை இருபதாயிரம் யுவானுக்கு வித்து லாபம் சம்பாதிக்கலாம்னு பார்த்தாரு. ஆனா வந்தவங்க எல்லாருமே ரொம்ப ஏழைங்கன்றதுனால அஞ்சாயிரம் யுவானுக்கு விற்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டு இந்த மருந்தை பத்தி மத்தவங்க கிட்டயும் மார்க்கெட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட அவரு டீல் பேசுறாரு. சில நாள் கழிச்சு அவரோட ஐடியா ஒர்க் அவுட் ஆகி ஒரு மாசத்துக்கு முன்னாடியே அந்த மருந்து எல்லாமே வித்து தள்ளிடுதுங்க. இப்ப அந்த மருந்துக்கு டிமாண்ட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறதுனால மறுபடியும் அந்த மருந்தை வாங்கி ஆகணும். ஆனா சாங்குக்கு இங்கிலீஷ் பேச தெரியாதனால ஷோவி சாங் கிட்ட தனக்கு தெரிஞ்ச லியோன்னு ஒரு பிரீஸ்ட் இருக்காரு, அவருக்கு நல்லா இங்கிலீஷ் பேச தெரிஞ்சது மட்டும் இல்லாம அவரும் ஒரு கேன்சர் பேஷண்ட் தான் சொன்ன உடனே ரெண்டு பேரும் போய் பிரீஸ்ட் லியோவை சந்திச்சு அவங்களுக்காக அவரை உதவி செய்யணும்னு கேட்கும்போது ஸ்மக்லிங் பண்றது பாவம்ன்றதுனால அந்த பிரீஸ்ட் அதுக்கு மறுத்துறாரு. ஆனாலும் சாங் விடாம நம்ம ஸ்மக்லிங் பண்ணாலும் மக்களோட நன்மைக்காக சீப்பான விலைக்கு அந்த மருந்துகளை கொடுக்கறோம்னு சொன்ன உடனே சரி இது ஒரு நல்ல காரணத்துக்காக தான் லியோவும் அதுக்கு சம்மதிக்கிறாரு. அன்னைக்கு ஷோவி கார்ல இருக்கும்போது யாரோ முன்ன பின்ன தெரியாத ஒருத்தன் வந்து அவர்கிட்ட இருந்த மருந்து திருடிட்டு போகும்போது ஷோவி அவன் எதனா பண்ணிட போறான்னு நினைச்சு தடுக்காம விட்டுறாரு. அன்னைக்கு ராத்திரி கிளப்ல அந்த திருடனோட அடையாளத்தை வச்சு சீஹு அவனோட பேரு ஹாவ் அப்படின்னு சொல்றாங்க. அவனும் ஒரு கேன்சர் பேஷண்ட்னும் அந்த ஏரியால தான் அவன் வாழறானோ சொல்றாங்க. இதனால அவங்க ரெண்டு பேருமே அவனை அடுத்த நாள் துரத்திக்கிட்டு போறாங்க. ஒரு வழியா துரத்தி அவனை பிடிச்சிட்டு அந்த மருந்தை எங்க எடுத்துட்டு போகணும்னு அவங்க கேட்கும்போது அவனும் அவங்கள ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறான். அங்க பார்த்தா இன்னும் அதிகமான கேன்சர் பேஷண்ட்ஸ் இருக்காங்க. மருந்து வாங்குறதுக்கு காசு இல்லாதனால தான் ஹாவ் அந்த மருந்தை திருடி இருக்கான்றதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. சாங் have கிட்ட உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நான் மருந்து சப்ளை பண்றேன், ஆனா நீ என்னோட பிசினஸ்ல எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு அவர் சொல்லும் போது ஹாவும் அந்த ஆஃபருக்கு ஒத்துக்கிறாங்க. சாங்கும் அவரோட கடைக்கு வாடகை கொடுத்துட்டு மறுபடியும் அந்த கடையை ஓபன் பண்ணிடுறாரு. இப்போ அந்த கடையில இருந்துகிட்டு பிரீஸ்ட் லியோ கான் கிட்ட போன் மூலமா மருந்து வாங்குறதுக்கு இங்கிலீஷ்ல டீல் பேசுறாரு. அந்த காலை பேசி முடிச்சுட்டு லியோ அவங்க எல்லார்கிட்டயும் கான் இன்னும் மருந்து சப்ளை அதிகமா தர்றதா சொல்லி ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே அவங்க எல்லாருமே சந்தோஷமாயிடுறாங்க. நாட்கள் செல்ல செல்ல அந்த பிசினஸும் சூடு பிடிக்குது. இதனால சாங்கும் நிறைய பணம் சம்பாதிக்கிறாரு. தன்னோட அப்பாவோட சர்ஜரியும் அவரால் இப்போ பண்ண முடியுது. நல்லவன் ஒருத்தர் இருந்தாலே கெட்டவன் ஒருத்தர் இருப்பாளுங்க. அந்த மாதிரி தான் போலீஸுக்கு யாரோ இல்லீகலா கேன்சருக்கு ட்ரக்ஸ் செல் பண்றதா ஒரு பெரிய மருந்து கம்பெனியோட டைரக்டர் கம்ப்ளைண்ட் தரான். இதனால அவங்களோட கம்பெனிக்கு பாதிப்பு ஏற்படும் சொல்லி அவன் அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்த உடனே போலீஸும் அதை பத்தி விசாரிக்கிறதுக்கு முடிவெடுத்துறாங்க. அன்னைக்கு நைட்டு அவங்களோட பிசினஸோட சக்சஸ கிளப்ல ரொம்ப ஜாலியா அவங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பார்ட்டி பண்ணிட்டு இருக்கும்போது அந்த கிளப்போட மேனேஜர் வந்து அந்த லேடி சிஹுவை போய் வேலையை பாருன்னு சொல்றான். இதனால கடுப்பான சாங்கும் நிறைய பணத்தை எடுத்து அவன் மூஞ்சிலே விட்டு எறிஞ்சு நீ போய் ஸ்டேஜ்ல ஆடுறான்னு சொன்ன உடனே அவன் அந்த ஸ்டேஜ்ல போய் ஆடுறாங்க. கோல் எடுத்தா குரங்காடுன்றது இதுதான் போல இருக்கு. அடுத்த நாள் அவங்க எல்லாருமே சாங்கோட கடையில சீட்டு விளையாடிட்டு இருக்கும்போது பிரீஸ்ட் லியோ போன் பண்ணி மார்க்கெட்ல புதுசா கேன்சருக்கு இன்னும் சீப்பான மருந்தா யாரோ விற்கிறாங்கன்ற இன்ஃபர்மேஷனை சொல்றாரு. இதை தொடர்ந்து நமக்கு ஒரு போலி டாக்டர் ஷாங்ன்ற ஒருத்தர் ஒரு மெடிக்கல் செமினாரை நடத்துறதை காட்டுறாங்க. அதுல அந்த டாக்டர் இந்த மருந்தெல்லாம் நான் ஜெர்மனில இருந்து டைரக்டா ஒரு ஃபேக்டரியில இருந்து வாங்கினோம், இதோட விலை வெறும் ரெண்டாயிரம் யுவான், இது எல்லாருமே வாங்க முடியும்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவங்க நாலு பேருக்குமே அந்த மருந்து ஃபேக்கான மருந்துன்னு தெரிஞ்சதுனால இதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்னு அவங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது பிரீஸ்ட் லியோ அந்த ஸ்டேஜ்ல வந்து அந்த போலி மருந்தை பத்தியும் அந்த போலி டாக்டர் பத்தியும் பேச ஆரம்பிக்கிறாரு. இதனால அங்க ஒரு பெரிய தகராறே நடக்குதுங்க. போலீஸா இவங்க அஞ்சு பேரையுமே அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. ஒரு வழியா அன்னைக்கு சாயங்காலம் அவங்க எல்லாரையுமே ரிலீஸ் பண்ணிட்ட உடனே ஷோவியும் சாங்க தன்னோட குழந்தைய பாக்குறதுக்காக கூட்டிட்டு போறாரு. அப்பா ஒரு ஷாங் கிட்ட என் குழந்தை வளர்ந்து பெருசாகிறத எனக்கும் பாக்கணும்னு ஆசையா தான் இருக்கு, பட் இந்த பாழா போன கேன்சர் எனக்கு வந்ததுனால அது நிறைவேறுமான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாத, உன்னை நான் குணப்படுத்திடுறேன்னு சொல்லிட்டு சாங் நம்பிக்கை கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் ஷோவி சாங்குக்கு தன்னோட ஒய்ஃபை அறிமுகப்படுத்தி அவங்க எல்லாருமே டின்னர் சாப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் சாங் தன்னோட கடையில இருக்கும்போது அந்த போலி டாக்டர் அந்த கடைக்கு வந்து சாங்கோட பிசினஸ் ரெண்டு மில்லியன் யுவானுக்கு வாங்கிக்கிறேன்னு சொல்றான். சாங் அதுக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடியே அந்த ஆள் ஒரு போன் நம்பர் கொடுத்து நீ இந்த ஆஃபருக்கு மட்டும் முடியாதுன்னு சொல்லிட்டீங்கன்னா போலீஸுக்கு உன்னை பத்தி எல்லா தகவலையும் சொல்லிடுவேன், அதுக்கப்புறம் நீ வாழ்க்கை பூரா களி திங்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி பயம்புறுத்துறான். இதை கேட்ட சாங்கோ என்ன பண்றது தெரியாம யோசிக்கிறாரு. அடுத்த நாள் காலையில அவங்க எல்லாருமே கடையில இருக்கும்போது அந்த போலி டாக்டர் போன் பண்ணி உன் கடைக்கு இப்ப போலீஸ் ரெய்டுக்கு வராங்கன்னு சொன்ன உடனே சாங்கா அவங்க கிட்ட அவங்களோட மருந்தெல்லாம் ஒளிச்சு வைக்க சொல்லிடுறாரு. கொஞ்ச நேரத்திலே போலீஸும் அந்த கடைக்கு வந்து அந்த கடை முழுக்க சோதனை போடுறாங்க. ஆனா அவங்களுக்கு எந்த கேன்சர் மருந்தும் கிடைக்கல. போலீஸ் போன உடனே மறுபடியும் அந்த போலி டாக்டர் போன் பண்ணி சாங் கிட்ட எத்தனை நாள் தான் மருந்தை ஒளிச்சு வைப்ப, என் டீலுக்கு நீ ஒத்துக்கலனா கண்டிப்பா ஜெயிலுக்கு தான் போகணும்னு சொல்லி பயமுறுத்துறான். அன்னைக்கு ஈவினிங் அவங்களோட கடையில எல்லாருமே அந்த மாச சேல்ஸுக்காக பார்ட்டி பண்ணிட்டு இருக்கும்போது சாங் அவங்க எல்லாருக்குமே அதிர்ச்சி தர மாதிரி அந்த போலி டாக்டருக்கு நான் பிசினஸ் விற்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட அவங்க எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி ஆகி அந்த மாதிரிலாம் நீ பண்ணிட்டீங்கன்னா ஏழைகளுக்கு அந்த மருந்து கிடைக்காமலே போயிடும், அவன் அதை கொள்ள லாபத்துக்கு வித்து அந்த மருந்தை ஏழைகளுக்கு கிடைக்காத மாதிரி பண்ணிடுவான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த டாக்டர் சொன்ன மாதிரி சாங் மட்டும் ஜெயிலுக்கு போயிட்டாருன்னா மறுபடியும் அவரோட மகனா அவரால் பார்க்கவே முடியாத மாதிரி ஆயிடும்ன்றதுனால இந்த விஷயத்தை நான் செஞ்சே தீருவேன்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே அவரோட ஃப்ரெண்ட்ஸும் ஒரு ஒருத்தரா அந்த கடையை விட்டு கிளம்பிடுறாங்க. ஒரு வருஷம் கடந்து போயிடுது. சாங்கும் அந்த ஆள் கிட்ட இருந்து வாங்கின பணத்தை வச்சு ஒரு கார்மெண்ட் ஃபேக்டரி ஓபன் பண்ணிடுறாரு. அவர் நினைச்ச மாதிரியே வாழ்க்கையில ரொம்ப வசதியாயிடுறாரு. அன்னைக்கு ஈவினிங் ஒரு மீட்டிங் அட்டன் பண்றதுக்காக அவர் கிளம்பும் போது அவரோட ஃபேக்டரிக்கு வெளியே ஷோயியோட ஒய்ஃப் இவரை பாக்குறதுக்காக வெயிட் பண்றதை பார்த்து ஷாக் ஆயிடுறாரு. அவங்க ஷோயி இப்போ சாக கிடக்கிற நிலைமையில இருக்கிறதாகவும் போலீஸ் அவங்களோட பிசினஸ பத்தி தெரிஞ்சதுனால மொத்த கேன்சர் மருந்தோட சப்ளை நின்னு போயிடுச்சுனோ, இப்போ நீங்க தான் எங்களை காப்பாத்தணும்னு சொல்லி சாங்கோட கால்ல விழுந்து அவங்க கெஞ்சுறாங்க. ஆனா அவங்க சொல்ற எதையுமே சாங் கேட்காம ஒரு டைலமாவோடவே அங்க இருந்து கிளம்புறாரு. அடுத்த நாள் சாங் ஷோவியை மீட் பண்ண முடிவெடுத்து ஹாஸ்பிட்டல்ல போய் மீட் பண்ணும்போது அவங்க ரெண்டு பேருமே எதுவுமே பேசாம மௌனமாவே இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல அங்க இருந்த டாக்டர் ஷோவிக்கு ட்ரீட்மெண்ட் பண்றதுக்காக உள்ள வந்த உடனே ஷாங்கோ அந்த ரூம் விட்டு வெளியே போய் வெயிட் பண்றாரு. அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது அவர் வலியால கத்துறதை கேட்ட சாங்கோ ரொம்பவே வருத்தப்படுறாருங்க. அதுக்கப்புறம் ஷாங்கோ லியோவை மீட் பண்ணி மறுபடியும் நான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன்னு சொல்லும்போது லியோ ஹெல்ப் பண்ண மறுத்துறாரு. அன்னைக்கு ராத்திரி ஷோவி ஹாஸ்பிட்டல்ல வலி தாங்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது அவர் தன்னோட மனைவியும் குழந்தையும் பார்த்து சிரிக்கிறாரு. அவரோட குழந்தை வளர்ந்து ஒரு பெரிய ஆளா வருவான்ற ஒரு நம்பிக்கையில அவர் சிரிக்கிறாருங்க. அடுத்த நாள் ஷாங்கும் எப்படியோ இந்தியா வந்து இப்ப கானோட கம்பெனியோட இவருக்கு கான்ட்ராக்ட் இல்லாதனால அந்த மருந்துகளெல்லாம் லோக்கலா பார்மசியில வாங்குறாரு. என்னதான் அந்த மருந்துங்களோட விலை கடையில வாங்கினதுனால ரொம்ப அதிகமா இருந்தாலும் அவரோட நண்பன் ஷோய்க்கு ஹெல்ப் பண்றதுக்கு அதை அவர் வாங்கிட்டு வராரு. ஆனா துரதிருஷ்டவசமா அவர் வரத்துக்குள்ள ஷோய் இறந்து போயிடுறாருங்க. சாங்கோ இதால ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிடுறாரு. அவர் அந்த வீட்டை விட்டு வெளியே போலான்னு நினைக்கும் போது அந்த வீட்டு வாசல்ல ஷோயால உதவி பெற்ற நிறைய கேன்சர் பேஷண்ட்ஸ் அங்க அவரோட மரணத்துக்கு மரியாதை செலுத்துறதுக்காக வந்திருக்காங்க. சாங்கோ அங்க இருந்து கிளம்பும் போது தன்னையே நினைச்சு அசிங்கப்பட்டு தலை குனிஞ்சு நடந்து போறாரு. அன்னைக்கு ராத்திரி ஷாங் தன்னோட வீட்டுல அவர் மட்டும் அந்த கம்பெனியை விற்காம இருந்திருந்தா இன்னைக்கு ஷோய் உயிரோட இருந்திருப்பான்றதை நினைச்சு மனசுக்குள்ள புழுங்கிட்டே இருக்காரு. இப்பதான் அவருக்கு தான் சந்தோஷத்துக்காக எவ்வளவு பேராசையா நம்ம நடந்துகிட்டோன்றது புரிய வருது. அவர் செஞ்ச இந்த பாவத்துக்காக பிராயச்சித்தமா மறுபடியும் சாங் இந்தியா போய் கானை மீட் பண்றாரு. சாங் ரொம்ப மனசை விட்டு பேசினதுனால கானும் சாங்குக்கு உதவி செய்ய சம்மதிச்சிடுறாரு. சைனால இருக்கிற ஏழ்மையான பேஷன்ஸுக்கு தன்னால முடிஞ்ச அளவுக்கு மருந்துகளை சப்ளை செய்யறேன்னு சொல்லிட்டு அவர் ஒத்துக்கிறாரு. இதை கேட்ட சாங்குக்கும் மனசு ரொம்ப ஆறுதலாயிடுதுங்க. மறுபடியும் சைனாக்கு வந்த சாங் அந்த மருந்துகள்லாம் விற்கிறதுக்கு ஹாவை ஹெல்ப் பண்ண சொல்லி கேட்கும்போது சாங் பண்ண துரோகத்தை நினைச்சு ஹாவை ஹெல்ப் பண்றதை மறுத்துறான். சாங்கும் வர வழி இல்லாம அவருக்கு தெரிஞ்ச எல்லா கேன்சர் பேஷன்ஸையும் கூப்பிட்டு அவரோட மருந்துகளை முடிஞ்ச வரைக்கும் சீப்பா விற்கிறதுக்கு கேட்கிறாரு. எவ்வளவு சீப்னா ஐநூறு யுவானு கூட வீங்க அப்படின்னு சொல்றாரு. அவருக்கு இப்போ நஷ்டம் ஆனாலும் மக்களுக்கு அந்த மருந்து போய் சேரணும்ன்றதுல அவரு ரொம்பவே குறிப்பா இருக்காரு. அதுல எவ்வளவு இழப்பு வந்தாலும் அவரோட லெதர் ஃபேக்டரியோட லாபத்தை வச்சு நான் அதை சரி செஞ்சிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த நாள் சாங் போர்ட்ல கான் அனுப்பிச்ச மருந்தெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கும்போது அப்ப திடீர்னு ஹாவ் மனசு மாதிரி ஹெல்ப் பண்றதுக்கு வராங்க. இதை பார்த்த சாங்கும் அப்படியே நெகிழ்ச்சி ஆயிடுறாரு. ஒரு வாரம் கழிச்சு போலீஸுக்கும் மறுபடியும் இந்த இல்லீகல் ட்ரக்ஸ் எல்லாம் யாரோ விற்கிறாங்கன்ற சந்தேகம் வந்து அவங்க அந்த போலி டாக்டரை ஃபாலோ பண்றதுக்கு முடிவெடுக்கிறாங்க. அவனோட பிசினஸ் க்ளோஸ் ஆயிட்டாலும் ஏதோ ஒரு மூலமா இவன் விற்கிறான்னு சொல்லிட்டு அவனை அவங்க ட்ராக் பண்றாங்க. இதனால இன்ஸ்பெக்டர் சாவும் நிறைய கேன்சர் பேஷன்ஸ் எல்லாம் கேதர் பண்ணி அவங்க எல்லார்கிட்டயுமே யார் இந்த மருந்தை விற்கிறாங்கன்னு அவர் கேட்கும்போது அதுக்கு அங்க இருந்த ஒருத்தர் கூட பதில் சொல்ல மாட்டாங்க. அவர் இந்த இன்ட்ராகேஷனை நடத்திட்டு இருக்கும்போது ஒரு வயசான லேடி வந்து சா கிட்ட, தயவு செஞ்சு இந்த இன்வெஸ்டிகேஷனை நிறுத்திக்கங்க, நான் உங்களை கெஞ்சி கேட்கறேன். இத்தனை வருஷமா மருந்து வாங்க காசு இல்லாம நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம். முன்னாடி மருந்து வாங்க காசு இல்லாம நான் வாழ்ந்த வீட்டையே வித்துட்டேன். இப்போதான் யாரோ ஒரு புண்ணியவன் அந்த மருந்தை சீப்பா எங்களுக்கு விற்கிறான். அவன் என்னதான் உங்க சட்டத்தை மீறி வித்தாலும் ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் அவன் செய்யறான். அவன் எங்க எல்லாரோட கண்ணுக்கும் ஒரு ஹீரோவா தான் தெரியறான். அந்த மருந்துகளுக்காக அவன் எந்த ஒரு லாபத்தையும் வச்சு விற்கல. இப்ப மட்டும் அந்த டீலரை நீங்க அரெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா கேன்சர்னால கஷ்டப்படுற இத்தனை நோயாளிகளுக்கும் சாகிறது தவிர வேற வழி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அந்த லேடி பேசினதை கேட்டுட்டு இன்ஸ்பெக்டர் சாவும் ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிடுறாரு. அவருக்கு அந்த டீலர் செய்யறது நியாயம் தர்மம் அப்படின்னு தெரிஞ்சாலும் அவர் சட்டத்துக்கு கீழே வேலை செய்யறதுனால அவரால் எதுவும் செய்ய முடியல. அடுத்த நாள் சாங்க திடீர்னு அந்த போலி டாக்டர் மீட் பண்ணி சாங்க போலீஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாம இருக்கிறதுக்காக பணம் கேட்டு மிரட்டுறான். சாங்க வர வழி இல்லாம அந்த ஆளுக்கு பணத்தை கொடுத்துட்டு தயவு செஞ்சு போலீஸ் கிட்ட மட்டும் இன்ஃபார்ம் பண்ணிடாத அப்படின்னு சொல்றாரு. நீ மட்டும் காட்டி கொடுத்தீங்கன்னா நிறைய ஏழைப்பட்ட பேஷன்ஸ் எல்லாம் இறந்து போவாங்க, இதுல இருந்து நான் எந்த லாபமும் சம்பாதிக்கல, அதனால தயவு செஞ்சு அதை செஞ்சிடாத அப்படின்னு சொல்றாரு. அவன் அந்த பணத்தை வாங்கிட்டு கிளம்பும் போது வாழ்க்கையோட உண்மையான விஷயத்த அவன் சொல்றாங்க. நண்பா, உனக்கு தெரியுமா, கேன்சரை விட கொடுமையான நோய் ஒண்ணு இருக்கு, அதுக்கு பேரு தான் வறுமை. நீ என்னதான் அவங்கள நோயில இருந்து குணப்படுத்தலாம் ட்ரை பண்ணாலும் அவங்களோட வறுமையில இருந்து உன்னால மீட்டெடுக்க முடியாது. இதை கேட்ட சாங்கம் அப்படியே ஷாக் ஆகி அவனை பாக்குறாரு. பணத்தை வாங்கிட்டு அந்த ஆளும் ஒரு ஒரு இடமா மாறி மாறி தங்கிட்டு இருக்கான். ஏன்னா போலீஸ் அவனை விடாம ட்ராக் பண்ணிட்டு வராங்க. அவன் என்னதான் மாறி மாறி இருந்தாலும் எப்படியோ போலீஸ் அவனை ட்ராக் பண்ணி பிடிச்சிடுறாங்க. அவனை அரெஸ்ட் பண்ண போலீஸும் அந்த டீலர் பத்தின இன்ஃபர்மேஷனை கேட்கும்போது அவன் எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுக்கறதுக்கு மறுத்துறான். இதனால போலீஸுக்கு அவங்க தேடின டீலரோட பேரு தெரியாம போயிடுது. இன்ஸ்பெக்டர் சாவும் அவர் கலெக்ட் பண்ண எல்லா எவிடன்ஸையும் செக் பண்ணிட்டு இருக்கும்போது அதுல சில கேன்சர் பேஷன்ஸோட ஃபைல்ஸ் இருக்கு. அதுல ஒரு ஃபைல்ல சாங்கோட கையெழுத்த அவர் நோட் பண்ணிடுறாரு. இதனால அடுத்த நாள் அந்த இன்ஸ்பெக்டர் சாங்கை மீட் பண்றதுக்காக போகும்போது அவரோட லெதர் ஃபேக்டரியில வேலை செய்யற முக்காவாசி பேர் கேன்சரால பாதிக்கப்பட்டிருக்கிறத அவர் கவனிக்கிறாரு. இதனால அவருக்கும் சந்தேகம் அதிகமாகுது. ஆனா சாங் அந்த இன்ஸ்பெக்டரோட கேள்விக்கு செருப்படி கொடுக்குற மாதிரி, என்னோட ஃபேக்டரியில இருந்து வருஷத்துக்கு பல லட்ச ரூபாய் லாபம் வருது, நான் எதுக்கு அந்த மருந்து பிசினஸ் பண்ணி கஷ்டப்படணும் அப்படின்னு ரொம்ப சாமர்த்தியமா அவர் பேசுனதை கேட்ட இன்ஸ்பெக்டரும் சாங் சொல்றதை நம்புறாரு. இன்னைக்கு சாயங்காலம் சாங் மறுபடியும் போர்ட்ல மருந்து எடுக்க போகும்போது ஹாவ் தன்னோட தலையை மொட்டை அடிச்சிருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே ஆச்சரியப்படுறாருங்க. டேய், இந்த கெட்டப்ல நீ பாக்கிறதுக்கு சூப்பரா இருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாராட்டுறாரு. அதுக்கப்புறம் அந்த போர்ட்டுக்கு போயிட்டு அந்த மருந்தெல்லாம் எடுத்துட்டு இருக்கும்போது பாத்ரூம் போயிட்டு வரதுக்காக ஹாவும் போயிட்டு வர நேரத்துல அங்க போலீஸ் ரெய்டுக்காக வந்திருக்கிறதா அவன் பாக்குறான். இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாத ஹாவும் சாங்கை எப்படியாவது காப்பாத்தணுன்றதுக்காக அந்த காரை எடுத்துக்கிட்டு போலீஸை டைவர்ட் பண்றதுக்கு போறான். போனவன் நேரா போய் ஒரு ட்ரக் வர வழியில நின்னுறாங்க. அந்த ட்ரக்கும் அந்த காரை அப்படியே அடிச்சு தூக்கிடுது. சாங்கும் ஹாவை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு உயிரை காப்பாத்துறதுக்காக போறாரு. ஆனா போற வழியிலே பரிதாபமா அவன் இறந்து போயிடுறான். தன்னை காப்பாத்துறதுக்காக தான் ஹாவ் தன்னோட உயிரை விட்டான்னு தெரிஞ்சுக்கிட்ட சாங்கும் கோவத்தோட உச்சத்துக்கே போய் இன்ஸ்பெக்டர் சாவோட சட்டையை பிடிச்சி பயங்கரமா திட்டிடுறாரு. ஹாவோட வீட்டுக்கு வந்த சாங்கும் அவன் இறந்ததை நினைச்சு அழுது தள்ளுறாருங்க. அடுத்த நாள் போலீஸ் ஸ்டேஷன்ல குற்ற உணர்ச்சி தாங்க முடியாத அந்த இன்ஸ்பெக்டரும் தன்னோட வேலையை ராஜினாமா பண்றாரு. சில நாள் கழிச்சு இந்தியால கானோட ஃபேக்டரிக்கு கவர்மெண்ட் கிட்ட இருந்து ஒரு ஆர்டர் வருது. அதுல அவரோட ஃபேக்டரியில கேன்சருக்கு ரொம்ப சீப்பா மருந்து செய்யறதாகவும் அதை அலோவ் பண்ண முடியாதுன்னு கவர்மெண்ட் ஆர்டர் போட்டு அவரோட ஃபேக்டரியை மூடிடுறாங்க. இந்த நியூஸ் தெரிஞ்சுக்கிட்ட சாங்கும் பிரீஸ்ட் லியோ கிட்ட உடனடியா நம்ம இந்தியால மிச்சம் மீதி இருக்கிற எல்லா மருந்தையும் வாங்கி ஆகணும் அப்படின்னு சொன்ன உடனே லியோ அதுக்கு ட்ரை பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்போ சாங் அவர்கிட்ட எவ்வளவு விலை அதிகமா இருந்தாலும் சரி மொத்த மருந்தையும் நான் வாங்கி ஆகணும், இதனால என் கம்பெனியே போனாலும் பரவாயில்ல, எனக்கு அதை பத்தி கவலை இல்லைன்னு அவர் சொல்றாரு. உடனே சூயியும் எல்லா பேஷன்ஸ்க்கும் இந்த இன்ஃபர்மேஷனை சொல்லிடுறா. சாங்குக்கு இதுக்கு மேல நம்ம போலீஸ் கிட்ட இருந்து தப்பிக்க முடியாதுன்னு தெரிய வந்ததுனால அவரோட மகன் வெளிநாட்டுக்கு போறதுக்கு முன்னாடி கடைசியா அவனை ஒரு தடவை மீட் பண்ணி பேசுறாரு. அன்னைக்கு ராத்திரி சாங் அந்த மெடிசன்ஸ் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கும்போது போலீஸ் அவரை சுத்தி வளைச்சிடுறாங்க. ஒரு வாரம் கழிச்சு சாங்கையும் கோர்ட்ல ஆஜர்படுத்துறாங்க. அவரோட நண்பர்கள்லாம் அந்த கோர்ட்ல இருக்காங்க. ஏன் இன்ஸ்பெக்டர் சா கூட அங்க இருக்காரு. சாங்குக்கு மூணு வருஷம் கடுங்காவல் தண்டனை கொடுக்குறாங்க. ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடி சாங் ஷா கிட்ட என்னோட மகன் என்னை பத்தி எதனா கேட்டான்னா நான் கெட்டவன் இல்லைன்னு மட்டும் அவங்க கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அந்த வண்டியில ஏறி போறாரு. அவரோட வண்டி ஜெயிலுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஸ்லோ ஆகுது. என்னடான்னு பார்த்தா சாங்னால பலனடைஞ்ச நிறைய கேன்சர் பேஷண்ட்ஸ் அவரை கூட்டிட்டு போற வழியில நின்று அவருக்கு நன்றி சொல்ற மாதிரி மரியாதை செலுத்துறாங்க. அதை பார்த்து சாங் நெகிழ்ச்சி அடையும் போது படத்தையும் அப்படியே முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லிடுங்க. அதே போல என்னோட வாய்ஸ் ஓவர் எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. மீண்டும் இதே போல ஒரு வித்தியாசமான படத்தோட உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.